பாண்டிச்சேரியில் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. ஒருவரை சித்தர் என்று அந்த நிகழ்ச்சி அடையாளங்காட்டியது. பங்காரு பக்தர்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருடைய பையன், அந்த பையனுக்கு கொஞ்சம் மனோநிலை சரியில்லை, மனவியாதி. நம்ம இன்னைக்கு டிப்ரெஷன் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்க, அது மாதிரி ஒரு மனச்சிதைவு, அப்படியே உட்கார்ந்துருக்கான். மகாகவி பாரதியார் அந்த பையனை பார்த்தார். அப்படியே கருணை வெள்ளம் கொப்பளித்தது. அந்த பையனுடைய கையை தன் கையோட சேர்த்துக்கிட்டார். வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு போயிட்டார். கிட்டத்தட்ட 3 மாசத்துக்கு மேல அந்த பையன் அவரோடு தங்கினான். ராத்திரி முழுக்க அந்த பையன் கையை பிடிச்சிக்கிட்டு பாரதியார் படுத்து கிடப்பாராம். அவன் நெஞ்சில கை வைப்பாராம். வலிமையற்ற தோளினாய் போ போ போ, மார்பிலே ஒடுங்கினாய் போ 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 அப்படின்னு பாடுவாராம். ஒளிபடைத்த கண்ணினாய் வா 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 அப்படின்னு பாடினவர் வலிமையில்லாத தோளுக்கு சொந்தக்காரனே போ இப்படின்னு பாடுவாராம். ராத்திரி முழுக்க அவன் கையை பிடிச்சிக்கிட்டு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சொல்லிக்கிட்டே இருப்பாராம். கிட்டத்தட்ட 3 மாசம் அந்த பையன் சரியாகி விட்டான். பங்காரு பக்தர் காலில் விழுந்தார். பராசக்தியோடு பேசக்கூடிய பாரதியார் ஒரு சித்தர்னார். பராசக்தியோடு பேசக்கூடியவர் பாரதியார். அம்மா யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீது நன்மை இல்லாய் காளி திருவருள் புரிவாய். அம்பாளோடு பேசக்கூடியவர் பெரிய சித்தர், பல பேரை காப்பாற்றி இருக்கிறார். இந்த செய்திகள் வெளியில் அதிகம் தெரியவில்லை. இதெல்லாம் புதுச்சேரியில் பாரதியார் வாழ்ந்த வாழ்க்கை. பாரதியார் புதுச்சேரியில் இருந்த பொழுது பல இடங்களுக்கு போனார். அதில் ஒரு இடம் சித்தாந்த சாமி கோயில். அதை பற்றி பாடியிருக்கார். அவருக்கு பேரு சித்த ஆனந்த சுவாமி. ஆனால் பாரதியார் அதை சித்தாந்த சாமின்னு பாட்டுக்காக மாற்றிக்கிட்டார். சித்தாந்த சாமி திருக்கோயில் வாசலில் தீப ஒளிகள் உண்டாம் அப்படின்னு பாரதியார் பாடுறார். இந்த சித்தானந்த சுவாமி பாரதியாருக்கு ரொம்ப நாள் முன்னால் வாழ்ந்தவர். பாரதியார் அவரை பார்த்தது கிடையாது. ஆனால் அந்த கோயிலில் போய் பாடுகிறார். கோவிந்த ஞானின்னு ஒரு சித்தர், யாழ்ப்பாணம் கதிர்வேலு சுவாமின்னு ஒரு சித்தர், குள்ளச்சாமின்னு ஒரு சித்தர், கடற்கரை ஆண்டின்னு ஒரு சித்தர், மௌனச்சாமியார்னு ஒரு சித்தர், மிளகாய்ப்பழச்சாமியார்னு ஒரு சித்தர். இவ்வளவு பேரும் பாரதியார் காலத்தில் வாழ்ந்தவர்கள். மகான் அரவிந்தர் அவர் ஒரு பெரிய சித்தர். அன்னை மிரா அல்பான்சா அதற்கு அடுத்தாற்போல் சித்தராக வாழ்ந்தவர்கள். இவ்வளவு பேரும் புதுச்சேரியைச் சேர்ந்த சித்தர்கள். அதிலே ஒருவரை நாம் இப்பொழுது நினைக்க இருக்கிறோம். அவர்தான் சித்தானந்த சுவாமி. பாண்டிச்சேரிக்கு போனால் அந்த சித்தானந்த சுவாமி கோயிலில் போய் வழிபாடு பண்ணணும். இன்னைக்கும் குறிப்பிட்ட நாள் அன்னைக்கு ஒரு பெரிய பாம்பு, இவ்வளவு தடிமன் உள்ள பாம்பு மேலே இருந்து கீழே இறங்கி வருமா. வந்து அந்த கோயிலை சுத்திட்டு திரும்ப மரத்து மேலே ஏறி போயிடுமா. அமாவாசை அன்னைக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கோயில் சித்தானந்த சுவாமி கோயில். யார் இந்த சித்தாந்த சுவாமி? சித்தர்களே ஆனந்தமாய் இருப்பவர்கள். எல்லா கவலையும் இல்லாமல் ஆனந்தமாய் இருக்கணுமா? சித்தர்களை இறுக பற்றி கொள்ளுங்கள். அவர்கள் தானும் ஆனந்தமாய் இருப்பார்கள், உங்களுக்கும் அந்த ஆனந்தத்தை தருவார்கள். சிவபெருமானுக்கே ஆனந்த நடராஜான்னு பேரு. மாணிக்க வாசகருக்கு ஆனந்த மாணிக்க வாசகர்னு பேரு. ஆனந்தம் என்பது உயிரடையக்கூடிய பேரின்பம். யார் இந்த சித்தானந்த சுவாமி? கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னால 1800 ஒட்டிய ஒரு காலகட்டம். கடலூருக்கு பக்கத்தில் வண்டிப்பாளையம்னு ஒரு ஊர். இந்த வண்டிப்பாளையத்திலே ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை வளர்ந்தது. கடலூர் கோயிலுக்கு வந்து வழிபாடு பண்ணும். கடலூரில் உள்ள பெருமானுக்கு என்ன பேரு? திருப்பாதிரிப்புலியூர்னு அந்த தலத்துக்கு பேர். பெருமான் பாடலீஸ்வரர். கடலூருக்கு என்ன பெருமை தெரியுமா? கல்லோட கட்டி அப்பர் சுவாமிகளை கடலில் போட்ட பொழுது சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஓர் கடலுள் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்று பாடி கல்லையும் மிதக்க வைத்து தானும் மிதந்தாரே, அந்த ஊர் கடலூர். அந்த பகுதிக்கு கரையேற விட்ட குப்பம்னு பேர். திருப்பாதிரிப்புலியூர் அந்த தலத்துக்கு பெயர். அங்கே உள்ள சிவபெருமானை பார்த்து அப்பர் பெருமான் கண்ணீர் கொட்ட பாடுகிறார். உலகமெல்லாம் மாறிப்போனால் என்ன, சந்திரமண்டலம் இருந்த இடம் தெரியாமல் போனால் என்ன? மண் பாதலம் புக்கு மால்கடல் மூடி மற்ற ஏழு உலகம் விண்பால் திசை கட்டு இரு சுடர் வீடினும் அஞ்சல் நெஞ்சே. சந்திரனும் சூரியனும் விழுந்தா கூட பயப்படாதே. ஏன்? தின்பால் நமக்கொன்று கண்டோம் திருப்பாதிரிப்புலியூர் கண்பாவு நெற்றி கடவுட்சுடரான் கடல் இடையே. திருப்பாதிரிப்புலியூர் பெருமானுடைய திருவடி இருக்கு, உலகம் எப்படி ஆனாலும் கவலைப்படாதே. ஈன்றாளுமாய் எனக்கெந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்துகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாயிருந்தனன் தன் அடியோங்களுக்கே. அவனுக்கு பேரு தோன்றா துணைநாதர்னு பேர். இதெல்லாம் அப்பர் சுவாமிகள் தேவாரம். அந்த திருப்பாதிரிப்புலியூர் கோயில்ல அம்பாள் பேரு பெரிய நாயகி. பெரிய நாயகியை வழிபாடு பண்றதுக்கு இந்த வண்டிப்பாளையத்து பையன், இந்த பையன் அங்கே செல்வான். அப்படி போற பையன் நிறைய பூ கொண்டுகிட்டு போவான். கோயிலில் போய் அந்த பூவை மாலையாக கட்டி பெருமானுக்கும் பிராட்டிக்கும் சாத்துவான். அன்னைக்கு கடும் வெள்ளம், யாரும் போக முடியலை, ஆறு நிறைய வெள்ளம், எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த சின்ன பையன் பூவை கைகளில் ஏந்தி கொண்டு நீந்தி போய்விட்டான். நீந்தி போனவன் பெருமானுக்கும் பிராட்டிக்கும் அந்த பூவை மாலையாக்கி சாத்தினான். கடும் வெள்ளம், பையனால திரும்பி வர முடியலை. கோயிலே தங்கிட்டான். ராத்திரி கோயிலே படுத்து கிடந்தான். அம்பாள் பராசக்தியும் சிவபெருமானும் அவனுக்கு அருள் செய்தார்கள். வண்டிப்பாளையத்து சிறுவன் சித்தனாக மாறினான். எம்பெருமானுடைய அருள் கிடைச்சது. இந்த குழந்தைக்கு பழைய ஞானம் கிடைச்சது. போன ஜென்மத்து புண்ணியம், சித்தனாக மாறினான். அந்த பிள்ளைக்கு எல்லாரும் சித்தானந்த சுவாமின்னு பேர் வச்சுட்டாங்க. வளர்ந்தார். ஒரு 30-40 வருஷம் ஆகுது. பாண்டிச்சேரியிலிருந்து முத்துக்குமாரசாமி பிள்ளை அப்படின்னு ஒருத்தர், அவருடைய மனைவி பேரு அன்னம்மாள். இந்த அன்னம்மாளுக்கு தீராத வயிற்று வலி, என்னென்னமோ மருந்து சாப்பிட்டார், தீரவில்லை. யாரோ சொன்னாங்க, இந்த கடலூருக்கு போங்க, அங்கே வண்டிப்பாளையத்து பையன் ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு சித்தானந்த சுவாமின்னு பேரு, அந்த பையன் காலில் விழுங்கோ. முத்துக்குமாரசாமி பிள்ளை மனைவி அன்னம்மாளை அழைத்து கொண்டு வந்து காலில் விழுந்தார். சித்தர் ஆச்சரியப்படத்தக்க வகையில் நோயை மாற்றினார்.
சித்தரை அழைத்து கொண்டு இவர் அங்கே சென்றதாகவும், பாண்டிச்சேரியில் சித்தர் இருந்து அந்த நோயை மாற்றியதாகவும் வரலாறு. முத்துக்குமாரசாமி பிள்ளை திருப்பாதிரிப்புலியூருக்கு போய் சித்தானந்த சுவாமியை அழைத்து கொண்டு வர சித்தானந்த சுவாமி பாண்டிச்சேரிக்கு வந்தார். அன்னம்மாளுடைய வயிற்று வலி தீர்ந்தது. சாமி பாண்டிச்சேரியிலே தங்கிட்டார். முத்தியாலுப்பேட்டை, அங்கே முத்துக்குமாரசாமி பிள்ளையினுடைய வீடு. அந்த வீட்டில் தங்குற பொழுது பக்கத்தில் கருவடிக்குப்பம்னு ஒரு இடம். இதெல்லாம் பாண்டிச்சேரிக்காரங்களுக்கு நல்லா தெரியும். கருவடிக்குப்பம் அப்படின்னு ஒரு இடம். அந்த இடத்துல முத்துக்குமாரசாமி பிள்ளைக்கு சொந்தமான ஒரு பெரிய தோட்டம். அந்த தோட்டத்துக்கு நம்ம சித்தானந்த சுவாமியை அழைத்து கொண்டு வந்தார் முத்துக்குமாரசாமி பிள்ளை. சித்தானந்த சுவாமி அந்த தோட்டத்துக்கு வந்தார். தோட்டத்தை அப்படியே பார்த்தார், முழுக்க பார்த்தார். ஏதோ பார்க்காததை பார்த்த மாதிரி பார்த்தார். இவரை ஒரு தரம் பார்த்தார், அவர் உடம்ப பார்த்தார். இது இங்கேதான் இருக்க போகிறதுன்னார். முத்துக்குமாரசாமி பிள்ளைக்கு ஒன்றும் புரியலை, எது எங்கே இருக்க போகிறது? சித்தானந்த சுவாமி அவர் உடம்ப காமிச்சு இது இங்கேதான் இருக்க போகிறது, பின்னால சமாதி இந்த இடத்துலன்னு அர்த்தம். ஆனா அது அப்ப யாருக்கும் புரியலை. சித்தர்கள் வாக்கு அப்படித்தான் இருக்கும். சித்தம் போக்கு சிவம் போக்கு பின்னால தான் தெரியும். முன்னால் அவங்க என்ன சொல்றாங்கன்னு நமக்கு புரிபடாது. என்ன சொன்னார்? இது இங்கேதான் இருக்க போகிறது. முத்துக்குமாரசாமி பிள்ளை கொஞ்ச தூரம் தாண்டி வந்தாரா, திரும்பினார். உன் மனைவி அன்னம்மாள் சமாதியும் இங்கேதான் இருக்க போகிறது. அந்த அம்மா நல்லா இருக்கிறாங்க, அந்த அம்மா சமாதியும் இங்கேதான் இருக்க போகிறது. சொன்னது யாரு? சித்தானந்த சுவாமிகள். இது ஒரு பக்கம். கொஞ்ச காலம் ஆச்சு. சுவாமியினுடைய சீடர் முத்தையா முதலியார்னு ஒருத்தர். அவர் மனைவிக்கு பிரசவ வேதனை. அந்த காலத்தில எல்லாம் வைத்தியம் அவ்வளவு சரியில்லாத காலம். பெற்றாயோ பிழைத்தாயோ என்பார்கள். பிள்ளை பேற்றிலே பல பேர் இறந்து போனதெல்லாம் உண்டு. டாக்டர்கள் குழந்தை குறுக்கே இருக்கிறது என்று சொல்லிவிடுவார்கள். அந்த மாதிரி சமயத்திலே அந்த முத்தையா முதலியார் நம்ம சித்தானந்த சுவாமி காலில் வந்து விழுந்தார். சித்தானந்த சுவாமி போனார், திருநீர் அளித்தார். உனக்கு ஆனந்தம் பிறந்து விட்டதுன்னார். இவர் பேரு சித்தானந்தர். உனக்கு ஆனந்தம் பிறந்து விட்டது.
அடுத்த நிமிஷம் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. முத்தையா முதலியார் அந்த குழந்தைக்கு ஆனந்தன்னு பேர் வச்சார். சாமி சொன்ன மாதிரி பிறக்கிறதுக்கு முன்னாலே ஆனந்தம் பிறந்து விட்டதுன்னாரா, அந்த குழந்தைக்கு ஆனந்தன்னு பேர் வச்சாங்க. ஆனந்தன் வளர்ற காலமெல்லாம் நம்ம சித்தானந்த சுவாமி பாண்டிச்சேரியிலே இருந்தார். கிட்டத்தட்ட 20-30 வருஷத்துக்கு அங்கே இருந்திருக்கிறார். இந்த ஆனந்தனுங்கிற பிள்ளை இவர் அருளால பிறந்த பிள்ளை. அதுக்கு 19 வயசு. ஒரு நாள் அந்த பையன் வந்திருக்கான். சாமி, இன்னைக்கு திருவண்ணாமலையிலே பெரிய கார்த்திகை, கார்த்திகை தீபம் எல்லாரும் பார்க்க போறாங்க. எனக்கு கடையில் வேலை இருக்கு, என்னால் பார்க்க முடியல. சாமி, நான் எவ்வளவு பாவியா போயிட்டேன் பார்த்தீங்களா? அந்த காலத்திலே அப்படியெல்லாம் இருந்திருக்காங்க. திருவண்ணாமலைக்கு போய் வழிபாடு செய்ய வேண்டும். இவர் அப்படி பார்த்தார். கவலைப்படாதே, உன் வேலையை பாரு. இல்லை, நான் எங்கள் அப்பாட்ட எல்லாம் கேட்டேன், திருவண்ணாமலைக்கு போக என்னை மறுக்கிறார்கள், போகக்கூடாதுங்கிறாங்க. கவலைப்படாம போ அப்படின்ட்டார் சாமி. சொன்னபடி ஆனந்தன் கவலைப்படாம போயிட்டான். வந்தான். ராத்திரி ஒரு 10 மணி இருக்கும்னு வச்சுங்களேன், தூங்கிட்டான். தூங்கினா திருவண்ணாமலையிலே உள்ள அந்த தீப காட்சி, தீபம் ஏத்துற காட்சி, மலை மேலே எல்லாரும் போற காட்சி, எல்லா பக்கத்திலையும் தீபம், அண்ணாமலை முழுக்க தீபம். ஆதிவடிவான மலை, அன்றிருவர் தேடு மலை, சோதிமணி ஆடரவம் சூழு மலை, நீதி தழைக்கும் மலை, ஞான தவத்தினரை வா என்று அழைக்கும் மலை அண்ணாமலை. அப்படியே சந்தோஷமா இருக்கான். ராத்திரி பூரா அந்த காட்சிகள் முடிஞ்சுது, விடிஞ்சுது. முழிச்சு பார்க்கறான். அவன் வீட்டில் பாண்டிச்சேரியில் படுத்து கிடக்கிறான். வேடிக்கை என்ன தெரியுமா? காலையில் ஒரு 11 மணிக்கு இவனுடைய நண்பர்கள் எல்லாம் வந்தார்கள். என்ன ஆனந்தா, அதுக்குள்ள எப்படி வீட்டுக்கு வந்தே என்னன்னு கேட்கிறான். நேற்று ராத்திரி திருவண்ணாமலைக்கு வந்தியே, உன்னை பார்த்தமே, அது எப்படி எங்களுக்கு முன்னால நீ வந்துட்ட? இவனுக்கு ஒன்றும் புரியலை. நாம் பார்த்தது கனவில்லை, நனவு. கனவா இருந்தா அந்த இவங்களுக்கு எப்படி தெரியும்? சாமி இந்த உடம்பை அப்படியே இங்கே போட்டு விட்டு அப்படியே அங்கே கொண்டு போய் அங்கே ஒரு உடம்பை உண்டாக்கி காமிச்சிட்டு திருப்பி கொண்டாந்துட்டாரா, இல்லை என் உடம்பையே எனக்கு தெரியாம தூக்கிக்கிட்டு போனாரா? ஆனந்தனுக்கு ஒன்றும் புரியலை. சித்தானந்த சுவாமியின் கருணையினாலே ஆனந்தனுக்கு திருவண்ணாமலை காட்சி புதுச்சேரியில் கிடைச்சிது. இவர் இங்கே தூங்கிக்கிட்டு இருக்கார், ஆனால் இதே உடம்பை அங்கே எல்லாரும் பார்க்கறாங்க. இதே மாதிரி காட்சி இன்னொரு இடத்துலையும் நடந்தது பின்னால.
தேவகோட்டைங்கிற ஒரு ஊர்ல சட்டிச்சாமின்னு ஒரு சித்தர். அந்த சித்தர் ஒரு சட்டியை தூக்கிவிட்டு சுத்துவாராம். அங்கங்கே சட்டியை தலைக்கி வச்சு படுத்துக்குவாராம். ஒரு வீட்டுக்கு வந்தார். அந்த வீட்டில் ஒரு 20 பேர் படுத்து கிடந்தார்கள். ராத்திரி நேரம் ஒரு திண்ணை, சாமி வந்து தரையில் படுத்தார். இந்த திண்ணையில் படுத்திருந்தவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு திருப்பெருந்துறைக்கு போயிருக்கணும், இன்னைக்கு மார்கழி மாதம் திருவாதிரை தரிசனம், மாணிக்க வாசக சுவாமிகளுக்கு சிவபெருமான் குருந்த மரத்தடியில் உபதேசம் பண்ணின நாள், இன்னைக்கு நம்மளால போய் பார்க்க முடியலையே, நம்ம தேவகோட்டையில் படுத்து கிடக்கிறோமே அப்படின்னு இந்த படுத்திருந்த 20 பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சட்டிச்சாமி தரையில படுத்தவர் எந்திரிச்சார். இவங்க படுத்த பாயில வந்து அவரும் படுத்துக்கிட்டார். எல்லாருக்கும் ஒன்றும் புரியலை. சாமி எப்பவும் இவங்க பாயில வந்து படுக்க மாட்டார். படுத்துட்டார். 10 நிமிஷம் ஆச்சு. எல்லாரும் பார்க்குறாங்க, திருப்பெருந்துறையில் இருக்கிறாங்க. ஆவுடையார் கோயில் குருந்த மரத்தின் கீழ் மாணிக்க வாசக பெருமானுக்கு சிவபெருமான் உபதேசம் பண்ணக்கூடிய காட்சி. ராத்திரி ஊர்வலம் எல்லாம் பார்க்கறாங்க. கொஞ்ச நேரம் ஆச்சு, முழிச்சு பார்த்தா திரும்ப தேவகோட்டையில் வந்து இருக்கிறாங்க. இதெல்லாம் சித்தர்களுக்கு சாதாரணம், நமக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய காரியங்கள். அதே மாதிரி சித்தானந்த சுவாமியின் கருணையினாலே இந்த ஆனந்தன் திருவண்ணாமலை காட்சியை இங்கே பார்த்தான். சித்தானந்த சுவாமி நடந்து போற பொழுது நெல்லித்தோப்புன்னு ஒரு தோப்பு, அது வழியா போவாராம். அங்கே ஒரு ஆள் நல்லா குடிச்சு விட்டு நின்றுருக்கான். பாண்டிச்சேரியில் இது ரொம்ப நாளாவே பழக்கம். அப்படியே குடிச்சிட்டு நின்றுருக்கான். சாமியை பார்த்து விட்டான். சாமி, சாராயங்குடி ஆன்மீக உலகம் அழகா தெரியும் அப்போ சொல்லியிருக்கேன். சாமி, சாராயங்குடி ஆன்மீக உலகம் அழகா தெரியும். சாமி சிரிச்சபடி நிற்கிறார். கடைக்காரன்ட்ட சொல்லி சாமிக்கு சாராயங்குடு. சாமியை பிடிச்சி நிறுத்தி விட்டேன். சாமி பேசாம நிற்கிறார் சித்தானந்த சுவாமி. கடைக்காரன் சாராயம் கொடுத்தான். வாங்கி இவன் சாமிகிட்ட வாயில ஊத்துறான். சாமி குடிச்சார். இன்னும் வாங்கினா கொடுத்தான், குடிச்சார். குடிக்க இவன் கொடுத்துக்கிட்டே இருக்கான், சாமி குடிச்சுக்கிட்டே இருக்கார். குடிக்க குடிக்க இவன் ஆடுறான், சாமி ஆட மாட்டேங்கிறார். அதான் வேடிக்கை. சாராயம் அங்க போகுது, வேகம் இவனை தாக்குது. கடைசியில ஒன்றும் புரியாம போதை ஏறி கீழே விழுந்துட்டான். கடைக்காரன் சாமிகிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான். சாமி, இவன் பொல்லாதவன், நான் என்ன பண்றது, அதான் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன், ஒன்றும் கவலைப்படாதேன்ட்டு சாமி ஒரு பார்வை பார்த்தார்.
கொஞ்ச தூரம் நடந்தார். இந்த முதலாள் இருக்கான் பாருங்க, மயங்கி விழுந்துட்டான். இறந்து போற மாதிரி கிடக்கிறான். சொந்தக்காரங்கெல்லாம் வந்து காலில் விழுந்தாங்க. சாமி காப்பாற்றணும், தெரியாதவன் தப்பு பண்ணிவிட்டான், பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கிறான். சாமி கிட்டக்க வந்தார். டேய் எழுந்து எந்திரிச்சான், கும்பிட்டான், சாமி வாட்டுக்கு போயிட்டார். நமக்கு என்ன? அதனால் இதெல்லாம் ரொம்ப சித்தர்களுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். குழந்தைகளை கூப்பிடுவாராம், கூழாங்கல் எடுத்து கொடுப்பாராம், எல்லாம் மிட்டாய்யா மாறிடுமா. மண்ணை அள்ளி கொடுப்பாராம், சர்க்கரையா மாறுமா. இதையெல்லாம் கரூரில் பக்கத்திலே நெரூரில் வாழ்ந்த சதாசிவ பிரம்மேந்திரர் என்ற சுவாமிகள் குழந்தைகளுக்கு செய்து காட்டியிருக்கிறார். அதே மாதிரி சித்தானந்த சுவாமி கனவுல திருவிழா காட்டுவாராம், பிள்ளைகளை கூப்பிட்டு கதை சொல்லுவாராம். ஒரு விஷயம் தெரியுமா? முத்தையா முதலியார்னு ஒருத்தர் வீடு. அந்த வீட்டுக்கு நம்ம சித்தானந்த சுவாமி போய் பசிக்குதும்பாராம். அந்தம்மா என்ன செய்வாங்களாம், பச்சை பயறு, பாயாசம், உளுந்த வடை, சுண்டல், இதான் சாமி சாப்பிட்றதுன்னு தெரியும். கொண்டு வந்து ஒரு கருங்கல் கல்லில் அப்படியே வச்சிருவாங்களாம். சாமி அந்த கல்லில் இருந்து தான் சாப்பிடுவாராம். நம்மளை மாதிரி தட்டு கொண்டா இலை கொண்டா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெரிய கருங்கல், அது நிறைய இந்த பக்கம் பச்சை பயறு, ஒரு பக்கம் பாயாசம், உளுந்து வடை, சுண்டல், சாமி எல்லாம் சாப்பிட்டு போயிடுவாராம். விஷயம் முக்கியமானது என்ன தெரியுமா? பிரசவ வேதனை உள்ள பெண்கள் அந்த கருங்கல்ல வந்து ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்தா குழந்தை சுகப்பிரசவம் ஆகுமா. அந்த கருங்கல்லுக்கு அவ்வளவு மரியாதை. சாமி சாப்பிட்ட கருங்கல் அது மறக்கப்படாது. சித்தானந்த சுவாமியை பற்றி நிறைய செய்திகள் பாண்டிச்சேரி மக்கள் நிறைய சொல்கிறார்கள். கைராசின்னா அப்படி கைராசி சாமிக்கு. பழக்கடைக்கு போவாராம், கையை வச்சு 3 வாழைப்பழம் எடுப்பாராம். 2 வாழைப்பழத்தை யாராவது பிச்சைக்காரருக்கு கொடுத்துருவாராம். சாப்பிடு சாப்பிடு. அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு வாழைப்பழத்தை சாமி சாப்பிடுவாராம். அன்னைக்கு வியாபாரம் சக்க போடு போடுவான். கடைக்காரன் கும்பிடுவான், சாமி தங்கக்கை சாமி எடுத்து கொடுங்க சாமி. வியாபாரம் அப்படி நடக்குமா அன்னைக்கு. இந்த மாதிரி வாழ்ந்தவர் நம்முடைய சித்தானந்த சுவாமிகள். ஒரு முறை இந்த சுவாமி ஒரு கொயவன் வீட்டுக்கு கூப்பிட்டான். கொயவன் வீட்டுக்கு சாமி போயிட்டார். சாப்பாடு போட்டான். சாமி உங்களுக்கு நான் என்னமாவது கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், என்ன கொடுக்க போறேன் சாமி? உங்களை மாதிரி மண்ணால ஒரு திருமேனி செய்திருக்கேன் சாமி.
அழகா சாமி உட்கார்ந்திருக்கிற மாதிரி மண்ணால ஒரு திருமேனி செய்து கொடுத்தான். சாமி அதை வாங்கி வச்சுக்கிட்டார். இன்னைக்கும் பாண்டிச்சேரியிலே அந்த ஆலய முகப்பு, சித்தானந்த சுவாமி ஆலய முகப்பு அழகான திருமேனி அலங்கரித்து கொண்டிருக்கிறது. அங்கே போறவங்க இதை பார்க்கலாம். சாமி அங்கேதான் சமாதியாக போகிறார். அதை நாம் தொடர்ந்து சிந்திக்கலாம்.